Hi viewers, Ungalodu Oru Nimidam. இந்த வீடியோவும் உங்களோட சில நிமிடங்கள் சில கருத்துக்களை கொஞ்சம் விவரமாக பேசும்போது கொஞ்சம் டைம் கூட தேவைப்படுது. அதை வீடியோனுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஞானம் அறிவு இரண்டுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. பார்க்கும்போது ரெண்டும் ஒரே வார்த்தை போல் இருக்குது, என்ன அதில் வித்தியாசம்? இந்த சந்தேகம் தாங்க ஒரு குருட்ட படிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சீடர்களுக்கு ஏற்பட்டது. அவங்க வந்து ஒரு குரு ஒரு குருட்ட ஒரு குரூப்பை படித்து பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு ஏற்படுது, அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த விஷயத்தை குருவிட்ட கேட்கும் பொழுது குரு பல விஷயங்களை வந்து அந்த விளக்க விளக்குறார், தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு விளக்குறார். அப்போது அவங்களுக்கு அது தெளிவாக படலை. சரி, அப்போது அவங்க குருவே, நீங்கள் எவ்வளோ விஷயங்களை சொல்கிறீங்க, இன்னும் எங்களுக்கு அதில் ஒரு தெளிவான நிலை ஏற்படலை, இதை பற்றி நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு உதாரணத்தோடு எங்களுக்கு விளக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குரு என்ன செய்கிறாங்க, இவங்களெல்லாம் தான் பாடம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ரூமில் வச்சுட்டு அடுத்த ரூமுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் வர்றாங்க. வந்துட்டு ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மூணு பேரில் ஒரு ஒருத்தரையும் சொல்கிறாங்க, அடுத்த ரூமில் நீங்கள் ஒவ்வொருத்தராக போங்க, அடுத்த ரூமில் அங்கே ஒரு மூணு கிளாஸில் பால் இருக்குது, மூணு மூணு டம்ளரில் பால் இருக்குது, நீங்கள் அதை சாப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒருத்தர் போகிறார். உள்ளே போய் பார்க்குறார், ஒரு தங்க டம்ளர், வெள்ளி டம்ளர், பித் பித்தளை டம்ளர், இது மூணுலேயும் வந்து பால் இருக்குது. முதல் போனவர் பார்க்குறார், ஆஹா, நமக்கு முதல் நம்ம வந்து நல்லதாக போச்சு, கடவுள் நம்முடைய நமக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கிறார், எனக்கு வந்து தங்க டம்ளரில் பால் குடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவர் பாலை தங்கத்தில் இருக்கிற பாலை எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறார். வந்துட்டோடனே ரெண்டாவது ஆள் போய் சொல்கிறாங்க. ரெண்டாவது ஆள் போகிறார். அவர் போய் பார்த்தோடனே முதல் அவருக்கு ஆசையாக இருக்குது த தங்க டம்ளரில் பால் குடிக்க பார்த்தா அது ஆல்ரெடி குடிச்சிட்டாரு அவர். ஐயோ, நம்ம துரதிருஷ்டவசம் தான், இப்போ வந்து நமக்கு தங்கப்பால் தங்கத்தில் உள்ள அந்த டம்ளரில் பால் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அடுத்தது வெள்ளியும் பித்தளையும். ஓ, நல்ல வேளை நான் வந்து எனக்கு இப்போ வந்து ரெண்டாவது வர வாய்ப்பு கிடச்சிச்சு, எனக்கு அட்லீஸ்ட்டு வெள்ளியாவது கிடச்சிருக்குன்னு சொல்லி இந்த வெள்ளி டம்ளர் இருக்கிற பாலை தூக்கி குடிச்சிட்டு வந்துடுறாரு. அவருக்கு பாதி சந்தோஷம், பாதி கவலையும். முத போனவருக்கு ஃபுல்லாக சந்தோஷம், ஏன்னா வெள்ளி டம்ளர் அதாவது தங்க டம்ளரில் பால் குடிச்சிருக்காரு. ரெண்டாவது போனவருக்கு வெள்ளி டம்ளரில் குடிக்கும்போது தங்க டம்ளரில் பால் குடிக்கலையேன்னு ஒரு வருத்தமும், அட்லீஸ்ட் வெள்ளி டம்ளராக கிடைச்சிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் இடையில அவர் போகிறார். மூணாவது ஆள் வர்றாரு, வந்து பார்க்குறாரு, ஆஹா, தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை, சாதாரண பித்தளை டம்ளர் தான் நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி நமக்கு துரதிருஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை தூக்கி குடிச்சிட்டு ரொம்ப கவலையோடு குருவை பார்க்க வர்றார். இப்போது குரு பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க? முதல்வர் சொல்கிறாரு, நான் வந்து போனேன், எனக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருந்தது, எனக்கு எங்கள் தங்க டம்ளரில் பால் கிடச்சிச்சு, நான் அதை சந்தோஷமாக குடிச்சிட்டு வந்தேங்கிறார். ரெண்டாவது ஆள் சொல்கிறாரு, நான் தங்க டம்ளரில் பால் தடி இருக்கமான்னு பார்த்தேன், அதை முதல்ல அவங்க குடிச்சிட்டாங்க, அதனால் எனக்கு அட்லீஸ்ட் வெள்ளி டம்ளர் கிடச்சிச்சு, தங்க டம்ளர் கிடைக்கலங்கிற வருத்தமும் வெள்ளி டம்ளராவது கிடச்சிதுங்கிற ஒரு சிறிய சந்தோஷத்தோடு நான் அதை குடிச்சிட்டு வந்தேன். மூணாவது ஆள் சொல்கிறாரு, எனக்கு தங்க தங்க டம்ளரில் பாலும் கிடைக்கல, வெள்ளி டம்ளரில் பாலும் கிடைக்கல, எனக்கு கிடைச்சது சாதாரண பித்தளை டம்ளர், இதுதான் என்னுடைய துரதிருஷ்டம் நினச்சி நான் அதை எடுத்து குடிச்சிட்டு கவலையோடு வந்துட்டேன் அப்படிங்கிறான். இதுக்கும் இந்த ஞானம் அறிவுங்கிறதுக்கும் என்ன குருவே நீங்கள் வந்து சொல்ல வர கருத்து அப்படிங்கும்போது அப்போ குரு விளக்குறாங்க, மூணு டம்ளரில் இருந்த பாலுமே ஒரே மாதிரி குங்குமம் போட்டு மிக சிறப்பாக அந்த இனிப்புகளெல்லாம் சேர்த்து காய்ச்சப்பட்ட சுவையான பால் தான். அதில் வந்து நீங்கள் குடிக்க போனது பாலை தான். அந்த பாலில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் நீங்கள் மூணு பேருமே அந்த பால் எந்த டம்ளரில் இருக்குன்னு பார்த்து அந்த டம்ளரை தான் நீங்கள் வந்து மிக அதிகமாக நேசிக்கிறீங்க, அதைத்தான் நீங்கள் உங்கள் கருத்தில் எடுக்கிறீங்க. ஆக இந்த மாதிரி நீங்கள் எந்த நோக்கம் எது நோக்கமோ அதை விட்டு விட்டு அதை அந்த நோக்கத்தில் கூட இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை நீங்கள் கவனித்து அதை பார்த்து நீங்கள் படிக்கிற தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து உங்களுடைய சந்தோஷத்தையும் துக்கத்தையும் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து தான் அறிவு. உள்ளே இருந்த பால் மூணு மூணுமே ஒரே மாதிரியாக ஒரே நேர ஒரே ஒரே சமயத்தில் ஒரே மாதிரி காய்ச்சப்பட்ட பால், ஒரே சத்துள்ள பால். ஆனால் அந்த பாலை நீங்கள் குடிக்கக்கூடிய விதம், அந்த பாலினுடைய சக்தியை நீங்கள் பெறுவதை விட அது இருக்கக்கூடிய பாத்திரத்தை நீங்கள் பார்த்து அந்த வேதனைப்படக்கூடிய உங்கள் அறி அறிவை விட சிறந்தது அந்த மூன்றுமே ஒன்றான சத்தான சுவையான பால் என்பது என்பதை அறிந்து கொள்வது தான் ஞானம். ஆகவே பாத்திரத்தை பார்க்காது பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்ளோம் என்று சொன்னால் அது ஞானம். பாத்திரத்தை மட்டும் தெரிந்து கொண்டு அதை நாம் வேதனைப்படுவது என்பது அறிவு என்று கூறுகிறார்கள். இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்வது என்ன என்றால், எப்பொழுதுமே சரி, நாம் நம்முடைய பார்க்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே கடவுளிலிருந்து வெளிவந்தவர்கள். அவர்களுக்குள்ளே எந்த வேறுபாடும் இல்லை. நாம் பார்ப்பது எல்லாம் தோற்றமாக இருந்தாலும் கூட கடவுளைத்தான், ஏகமான ஒரு கடவுளைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த பேரின்பத்தை ரசித்து அந்த பேரின்பத்தில் மூழ்கி மகிழ்வதுதான் ஞானமாகவும் ஆன்மீகமாகவும் இருக்க முடியும். அப்படி இல்லாமல் இவரா, இவர் என்ன சாதாரண மனிதர், இவர் என்ன பணக்காரர், இவர் என்ன படிக்காதவர், இவர் என்ன படித்தவர், இவர் என்ன ஏழை, இவர் என்ன பணக்காரர், இப்படி தங்களுடைய அந்த அவருடைய வெளி தோற்ற பேதங்களை கண்டு அதன் மூலமும் இன்பமும் துன்பமும் அடைந்து கொள்வது நம்ம இந்த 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 மக்களுக்கு உள்ள ஒரு சாதாரண அறிவு நடையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அறிவு அந்த பூரணமான இறையில் மூழ்கி பேரின்பத்தை அடைவதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய சுருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஓரிரை இன்று வெளிப்பாடான உண்மைகளை நாம் ஒன்றாக கண்டு மகிழ்வோம். நன்றி.